Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் நிறைய சினிமா நியூஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செப்டம்பர் 19ஆம் தேதி கிளாஷஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 3 படம், மூணுமே வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்தி திருமகன் அப்படின்னு விஜய் ஆண்டனி நடித்திருக்காரு. அந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. ட்ரைலர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. இந்த அருவி டேரக்டர் அவர் தான் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி தேட்டர்கள் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூவி ஃபிலிம் பெருசாக பேசப்படுற ஒரு திரைப்படம் தான் இது. அடுத்து கெத்து தினேஷ் அவர் நடிச்சிருக்கிற ஒரு திரைப்படம். அவரும் ரெண்டு பேர் கலையரசன், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சிருக்கிற ஒரு படம் தண்டகாரண்யம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படமும் செப்டம்பர் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட ட்ரைலரும் ரொம்ப இன்டென்ஸாக ப்ராமிசிங்காக இருந்தது. பாரஞ்சித் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து கிஸ்ஸு, கவின் நடித்துள்ள கிஸ், இந்த படத்தோட அதாவது ஒரு டீசர் மாதிரியும் சாங்ஸ் மாதிரியும் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. எல்லாமே ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. டீசரில் ட்ரைலர் எல்லாமே அதுவும் நல்லாவே இருந்தது. இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரைலர் வந்து கிஸ் படத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 3 பெரிய படங்கள் சொல்கிறத விட ப்ராமிசிங் ஆக்டர்ஸ் இவங்க எல்லாருமே. இவங்க படம் எல்லாமே ஓரளவு மினிமம் கேரண்டி உள்ள திரைப்படங்களாக இருக்கும். அவங்க நடிக்கிற 3 படங்கள் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. மூணுமே நல்லா ஓடணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதுக்கடுத்து நாளைக்கு செப்டம்பர் 12ஆம் தேதி ஒரு பஞ்ச் ஆஃப் மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதில் நிறைய ப்ரெஷ் ஷோஸ் பார்த்துட்டு நிறைய படங்களுக்கு நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டுருக்கு. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்மெயில், ஜிவி பிரகாஷ் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். இந்த படத்துக்கு வந்து நல்ல ஒரு ரிவ்யூ வந்திருக்கு ப்ரெஷ் ஷோவில். அதை தாண்டி ஜிவி பிரகாஷ் படம் அப்படிங்கிறது ஓரளவு டீசெண்டாக இருக்கும், அவர் அந்த மாதிரி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் என்ன ஸ்பெசிஃபிக்காக சொன்னால், அது ஒரு த்ரில்லர் ஜானர், 2 hours தான் ரன் டைம். அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் ஸ்க்ரீன் பிளேயில் மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அப்புறம் அர்ஜுன் தாஸ் நடித்துள்ள பாம், இந்த படமும் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ப்ரீமியர் இப்போ போயிட்டுருக்கு. அதில் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும். இந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்து அர்ஜுன் தாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அப்புறம் குமார சம்பவம், இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிக்கிற குமரன் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ப்ரிவியூ வந்து நேற்று நடந்திருக்கு. அந்த படம் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபன் ஃபீல்டாக இருந்தது, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பர் ஃபன் ஃபீல்டு மூவி பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு, ஃபேமிலியோட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி 3 படங்களுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டுருக்கு ப்ரிவ்யூ ஷோலேயே. அதை தாண்டி யோலோன்னு ஒரு திரைப்படம், அப்புறம் அதர்வாவோட தணல் இந்த படம், இதெல்லாம் வந்து அதை தாண்டி ஒரு 2-3 படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ மொத்தமாக ஒரு 7லேருந்து 8 தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதை தாண்டி மிரை அப்படின்னு சொல்லிட்டு மிரையா மிரலா சம்திங் தெலுங்கு படம் ஒன்றும் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் மூவிஸ் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் Madrasi most of the screens 75% of theatres வந்து அதே தான் வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. ஷோஸும் அதுக்கு ஓரளவு டீசெண்டாகவே தான் போயிட்டுருக்கு. ஒரு குட் ரன் போயிட்டுருக்கு மதராசி படத்துக்கும். அதை தாண்டி காந்தி கண்ணாடி இந்த படத்துக்கும் ஒரு குட் ரன் போயிட்டுருக்கு. அந்த படமும் டீசென்ட் ரிவ்யூஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தமிழ் சினிமா ஒரு நல்ல பாதையை நோக்கி செப்டம்பர் மாதத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அக்டோபர் 1, 2 இந்த 2 தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி கடை, காந்தாரா இந்த மாதிரி 2 பெரிய படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. இட்லி கடை உங்களுக்கே தெரியும், தனுஷ் வந்து இயக்கி நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. காந்தாரா வந்து ஃபஸ்ட் பார்ட், அதாவது ஃபஸ்ட் பார்ட்டுன்னு சொல்லி தான் சாப்டர் 1ன்னு சொல்லப்படுது. ப்ரீவியஸாக அந்த பார்ட் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போது அக்டோபர் 2ஆம் தேதி ஒரு பார்ட், 1ஆம் தேதி 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த படத்துக்கு வந்து நிறைய அந்த ஃபிலிம் சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட்ஸ் எவ்வளோ கொடுத்து வேணால் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாடு தேட்டர்களும் அந்த மாதிரி பெருசாக விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த படங்கள், ரெண்டு படத்தில் எந்த படம் நல்லா ஓடுது, இல்லை ரெண்டு படமும் சூப்பராக ஓட போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து கும்கி 2ங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒரு வீடியோ வந்து இருந்தது இன்றைக்கி. அது ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லுவேன். Prabhu Solomon back to his own round அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படம். இந்த படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா தான் மியூசிக் பண்ண போகிறாரு, டிமாண்ட் பண்ணல அப்படின்னு அந்த ஒரு ப்ரோமோ மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க. அதை பார்க்கும்போது தெரிஞ்சுது. மற்ற கேஸ்டிங் பற்றி இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும். பிரபு சாலமன் நல்ல ஒரு படம், திரும்பியும் அவருக்கான ஒரு கம்பேக்கை கொடுப்பார் இந்த படம் மூலியமாக அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். கும்கி 2 ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் ஆரோமலே, இந்த படத்துலேருந்து ஒரு கிளிம்ஸ் மாதிரி, அதாவது ஒரு இது கைண்ட் ஆஃப் டீசர் அப்படின்னே சொல்லலாம். டீசரில் ட்ரெய்லர் கட் மாதிரி தான் இருந்தது. ஸோ கிஷன் தாஸ் இவர் வந்து இந்த படத்தில் லீடாக பண்ணியிருக்காரு. இது ஒரு ஜென்சிக்கு ஏற்ற படமாகவும் சரி, அதுக்கப்புறம் பாய் டு மேன் அப்படின்னு சொல்லி ஒரு கன்வர்ஷன் பேஸ் பண்ண மாதிரி ஒரு படம். முதல் நீ முடிவும் நீ வந்து ஒரு ஜானராக இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்வாக இருக்கும். இதுலேயும் லவ் பேஸ்டு ஆட்டோகிராஃப் சாயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. ஆனாலும் அர்ஜுன் தாஸ்ன்ற கிஷன் தாஸ் அவர் வந்து ஒரு சூப்பரான கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருப்பார் அப்படின்னு தோணுது. அது பார்க்கும்போது தெரியுது இது ப்ராமிசிங்கான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஆறாமலையோட ஒரு ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் மாதிரி விட்டுருந்தாங்க. அது நீங்கள் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருசாக பிடிச்சிருந்ததுங்க. அதை கண்டிப்பாக இங்கே சொல்லணும் அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் ஓடிடியில் கூலி இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு அமேசான் ப்ரைமில். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். தலைவர் ஃபேன்ஸ் அவங்க எப்படின்னு திரும்பியும் அமேசானில் பார்ப்பாங்க. அந்த படம் இப்போ அவைலபிளாக இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு எதனா படம் கூலி மாதிரி படம் பார்க்கல அப்படின்னா நீங்கள் திரும்பி அந்த படத்தை பார்க்கலாம். அப்புறம் சயாரா, இந்த படம் வந்து ஹிந்தியில் சக்க போடு போடுச்சு. இந்த படம் வந்து இப்போது ஓடிடியில் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. நெட்ஃப்ளிக்ஸ் அதில் தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் ஒரு சூப்பர் திரைப்படம், வசூல் சாதனையும் படைச்சிச்சு. அதே மாதிரி கண்டென்ட் வைஸ் ரொம்ப பெருசாக பேசப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சயாராங்க. அடுத்து அஜித்தோட அடுத்த படத்தை யார் இயக்க போகிறாரு அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்லாம் போயிட்டு இருந்து அஜித்தோட அடுத்த படத்தை ஆதிக் தான் இயக்க போகிறாரு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. யார் ப்ரொடியூசர் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நவம்பரில் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ப்ராப்ளி தீபாவளி அன்றைக்கி கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக வரலாம். யார் ப்ரொடியூசர், யார் டேரக்டர், யார் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டேரக்டர் ஆதிக் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் மார்ஷல்னு ஒரு படம் வந்து இப்போ கார்த்தி பண்ணிகிட்ருக்காரு. அந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் எந்த நடிகர் நடிப்பார் அப்படின்னு ஒரு குழப்பம் போயிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே கார்த்தி வந்து லீடாக பண்ணுறாரு. அதை தாண்டி ஃபகத் ஃபாசிலா, நிவின் பாலியா, இல்லை ஆதி அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கே தெரியும், ஆதி பின் செட்டி, அவர் நடிக்கிறாரா அப்படின்னு போயிட்டு இருந்தது. இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வைகை புயல் வடிவேலும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அஃபிஷியலாக வர வரைக்கும் எந்த நடிகர் வந்து இந்த படத்தில் வராங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இன்றைக்கி சினிமா நியூஸ் இவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.